இன்றைய தினம் மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பின் சார்பிலே மதுரை மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள இரண்டு நில அளவை கற்கள் வரலாற்று தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த அந்த கற்களை தொல்லியல் சட்டங்களின்படி பாதுகாக்கப்பட்ட தொல்லியல் தூண்களாக அறிவித்து இந்திய அரசும் தமிழக அரசும் அவற்றை பாதுகாக்க வேண்டும். அந்த இரண்டு கற்களுக்கு மத நல்லிணக்கத்தின் மிகப்பெரிய தமிழ்நாட்டின் ஆளுமையான ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் ஆசானான திருவள்ளுவர் அவர்களின் பெயரை ஒரு கல்லுக்கும் இன்னொரு உடைந்து போன இன்னொரு கல்லுக்கு அதையும் வரலாற்று சின்னமாக அறிவித்து மதுரை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களின் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாத்த முல்லை பெரியார் அணையை கட்டிய கர்னல் பென்னிகுயிக் பெயரை சூட்ட வேண்டும் என்று கோரி மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்திருக்கிறோம். எங்கள் மனுவுக்கு ஆதாரமாக ஆதாரமாக இந்திய அரசின் சர்வே ஆஃப் இந்தியா அதனுடைய சென்னை நுங்கம்பாக்கம் சாஸ்திரி பவனில் இருக்கக்கூடிய டைரக்டர் ஆஃபீஸிலிருந்து கொடுத்த ஆதாரங்களை இன்று நாங்கள் பத்திரிகையாளர்கள் முன்பாக வெளியிடுகிறோம். அந்த ஆதாரமாக தகவல் அறியும் உரிமை சட்டத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அப்துல் ஜபார் என்பவர் குறிப்பான சில கேள்விகளை எழுப்பி சர்வே ஆஃப் இந்தியா சென்னை டிபார்ட்மெண்ட்டுக்கு கேட்குறாரு. அதில் கேட்கப்பட்ட கேள்வி, திருப்பரங்குன்றம் மலை மேல் உள்ள சிக்கந்தர் தர்காவின் மலை உச்சியில் Survey of India industrial estate survey G T station நிறுவப்பட்ட தகவல் தந்து உதவுமாறு தாழ்மையுடன் வேண்டுகிறேன் என்று சொல்லி ஜிடி ஸ்டேஷன் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது என்பதை ஒன்றாவது தகவலாகவும், எத்தனை ஜிடி ஸ்டேஷன் உள்ளது என்பதை இரண்டாவது தகவலாகவும் மேற்பொன்றையும் கேட்டு மூன்று தகவல்களை அனுப்பி கேட்டிருக்கிறார். அதற்கு பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி மோடி அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள சர்வே ஆஃப் இந்தியா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மோடி தான் பிரதமர், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அவருடைய சர்வே ஆஃப் இந்தியா டிபார்ட்மெண்ட்டோட டைரக்டர் ஆஃபீஸ்லேருந்து என்ன தகவல் கொடுத்துருக்குறாங்கன்னா, at present this information is not available in this office. All the records documents were damaged, destroyed by flood during the year two thousand fifteen. எங்கள் ஆஃபீஸில் அது இல்லை, மழையில் அது வந்து எல்லாம் அழிஞ்சு போச்சு. ஆனாலும் அந்த தகவலை the information sought will be obtained from Geodetic and Research Branch Survey of India Dehradun and will be supplied to in due course. Geodetic Research Branch Survey of India டேராடூனில் உள்ளக்கூடிய இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்திலிருந்து நாங்கள் உங்களுக்கு பெற்று வழங்குகிறோம் என்று ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதன் பின்பு மார்ச் இருபத்தொன்னாம் தேதி அதே ஆஃபீஸ் ஆஃப் டைரக்டர் அலுவலகத்திலிருந்து மோடி அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள சர்வே ஆஃப் இந்தியா, குறிப்பாக ஆஃபீ ஆஃபீஸர் சர்வேயர் பழனிமுத்து என்பவர் கையொப்பமிட்டு இந்த ஆவணத்தை அளிப்பிருக்கிறார். இந்த ஆவணத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹில் ஸ்டேஷன்ஸ், முதல் கேள்விக்கு hill stations were established in the years eighteen zero eight and eighteen zero nine and eighteen seventy one as per records. எத்தனை ஹில் ஸ்டேஷன் இருக்குது, எத்தனை ஜிடி ஸ்டேஷன் இருக்குது என்ற கேள்விக்கு two number of hill stations are there as per records. ரெண்டு அங்கே இருக்குது. இது எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? முதல் தூண் என்பது ஆயிரத்தி எண்ணூ எண்ணூற்றி எட்டுலேருந்து எண்ணூற்றி ஒம்பது, ரெண்டாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் நிறுவப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டு தகவலையும் அளித்தவர்கள் இந்திய அரசினுடைய ஜியோஸ்பாட்டிக்கல் தகவல் மையம். அதிலிருந்து பழனிமுத்து என்பவர் டேராடூனில் இருக்கக்கூடிய Geodetic and Research Branch Survey of India ஒன்றிய நில கணிப்பியல் துறையிலிருந்து பெற்று இங்கே வழங்கி இருக்கிறார். அந்த ஆவணத்தை தான் நாங்கள் இன்னைக்கு கொடுத்துருக்குறோம். எனவே அந்த ஆவணங்களின்படி திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு geometrical trigonometry station, G T station என்று சொல்லக்கூடிய ஹில் ஸ்டேஷன் என்ற வார்த்தையிலே அதை ஜிடி ஸ்டேஷன் ஹில் ஸ்டேஷன் என்ற வார்த்தையிலே அமைக்கிறார்கள். அந்த இரண்டு நில அளவை கல் தூண்களும் இருநூத்தி முதல் குல் கல் வந்து குறிப்பாக இருநூத்தி ஆண்டு இருநூத்தி பதினாறு ஆண்டுகள் பழமையானது என்பது மிக தெளிவாக உதாரணமாக இருக்குது. அதற்கு அடுத்து அந்த இன்னொரு தூணுக்கான ஆதாரத்தை நாங்கள் புகைப்படமாக எடுத்து மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கி இருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து இன்னும் முக்கிய ஆதாரமாக the Great Trigonometrical Survey of இந்தியாவிலிருந்து சொல்லக்கூடிய ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் உள்ள ஆவணம், அதையும் மாவட்ட ஆட்சியர் நாங்கள் இணைத்து கொடுத்துருக்குறோம். அதில் சிக்கந்தர் மலை என்று அரசு ஆவணங்களில் இருக்கிறது. அந்த ஆவணத்தில் ஐம்பது யார்டுக்கு Fifteen yards of the mosque on the top of the hill eighteen seventy one. இது வந்து மோடி அரசு கொடுக்குற அந்த ஆவணத்தோடு ஒப்பிட்டு போகிறது, ஒத்து போகிறது. சிக்கந்தர் மலை நம்பர் டூ ரெண்டாவது, அதில் வந்து on a well known rocky hill about fifty three yards Sikandar மலை அப்படின்றது இருக்குது. Platform of the mosque on the summit of the ஹில்ன்றது வந்து eighteen zero eight to nine. இது லேட்டிடியூட் லாங்கிடியூட் எல்லா தகவலோடு மிக தெளிவாக வந்திருக்கிறது. எனவே இரண்டுமே அரசாங்க ஆவணங்கள், மோடி அரசு கொடுத்த ஆவணங்கள், வெள்ளை அரசோட ஆவணங்கள், மோடி அரசு கொடுத்த ஆவணங்கள் இரண்டையும் நாங்கள் இணைத்து இன்று மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் சிக்கந்தர் மலை அல்லது சிக்கந்தர் மலை என்று திருப்பரங்குன்றம் மலைன்னு ஒரு போர்ஷனை கூப்பிடுறாங்க. திருப்பரங்குன்றம் மலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தீர்ப்பு இருக்கு. அந்த தீர்ப்புல தீபம் ஏற்றுவதற்கு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல ஒரு முயற்சி தர்கா பக்கத்துல முயற்சி பண்றாங்க. அன்றைக்கு மாவட்ட ஆட்சியராகவும் நீதிபதியாகவும் இருந்தவர்கள் இரண்டு முறை அதனை தடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அங்க மலை உச்சியில், அதாவது தர்கா பக்கத்திலே மலை உச்சியில் தீபம் ஏற்றுவது பழக்கம் இல்லை, கஷ்டம் கிடையாது என்பதை தீர்ப்பிலே பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு அன்றைய உச்ச நீதிமன்றமான பிரிவி கவுன்சிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல உறுதியாக இருக்கிறது. எனவே அன்றைய உச்ச நீதிமன்றம் உறுதி செய்த ஒரு தீர்ப்பை மீண்டும் எப்படி மறு ஆய்வு செய்ய முடியும்? அங்க பழக்கமே இல்லை என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இதையும் நாங்க கலெக்டர்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறோம். அப்ப அது சர்வே கல்னா தீபத்தூண் எது என்ற கேள்வி வருகிறது. தீபத்தூண் என்பது உச்சி பிள்ளையார் கோயிலில் இருக்கிறதா என்பதற்கான கல்வெட்டு ஆதாரங்கள், தொல்லியல் ஆதாரங்கள், நூல் ஆதாரங்கள் அதையும் மாவட்ட ஆட்சியரிடம் மிக தெளிவாக நாங்கள் பதிவு செஞ்சிருக்கிறோம். அந்த கல்வெட்டின் வார்த்தைகள் என்ன இருக்குது என்பது உட்பட அந்த படம், இந்த படம் பாருங்க, இதான் அனுமார் சிலை சிற்பம். இது அந்த கல்வெட்டுல, இது கீழே கல்வெட்டு இருக்கு. இது போல ஒரு ஆதாரம் அவர்கள் எங்கேயாவது கொடுக்கணும். பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரங்க ஏதாவது ஒரு இடத்தில் ஏதாவது ஒரு ஆதாரத்தை அவங்க கொடுக்குறாங்கன்னா எந்த இதுவுமே அவங்க கொடுக்கல. எனவே இந்த இதையெல்லாம் வைத்து பார்க்கிற போது இந்த நில அளவை கற்கள், சர்வே கற்கள் என்பது ஒரு வரலாற்று தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த அவை. எனவே சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு பழமையான வரலாற்று சின்னம் இருந்தால் அதை Tamil Nadu ancient and historical monuments and archaeological sites and remains act nineteen sixty six தமிழ்நாட்டுக்கு மற்றும் ancient monuments and archaeology archaeological sites and remains act nineteen fifty eight ஒன்றிய அரசின் சட்டம் இரண்டின் கீழ் தொல்லியல் சின்னங்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்பட்ட வரலாற்று சின்னங்களாக அந்த இரண்டையும் அறிவிக்க வேண்டும். குறிப்பாக அந்த இரண்டிற்கும் அந்த இரண்டு நில அளவை கற்களுக்கும் மதுரையின் மத நல்லிணக்கத்தை ஈராயிரம் ஆண்டு மத நல்லிணக்கம், ஒற்றுமை, சமத்துவத்தை வலியுறுத்தும் வகையிலே நமது மாபெரும் தமிழ் ஆசான் திருவள்ளுவர் அவர்களின் பேரையும் கர்னல் பென்னிகுயிக் அவர்களின் பேரையும் தமிழ்நாடு அரசு சூடி அவற்றை சூட்டி அவற்றை பாதுகாக்க வேண்டும் என்று மத நல்லிணக்க கூட்டமைப்பின் சார்பிலே நாங்கள் தமிழ்நாட்டை வலி தமிழ்நாட்டு அரசை வலியுறுத்துகிறோம். அந்த கல்லை வந்து பாதுகாக்க வேண்டியது, அது யார் இடத்துல இருந்தாலும் அதை பாதுகாக்க வேண்டியது சர்வே சட்டத்தின் கீழ் அவரவர் கடமை. அதை வந்து யாரும் டேமேஜ் பண்ணக்கூடாது. டேமேஜ் பண்ணால் அது அஃபென்ஸ்ன்னு சட்டத்தில் இருக்குது. எனவே டேமேஜ் பண்ணுற ஒரு முயற்சியை தான், அதை டேமேஜ் பண்ணுறதுக்கான வேலையை தான் இந்து முன்னணி சங் பரிவார அமைப்புகள் செய்கிறார்கள். அதை முறியடிக்கும் விதமாக தமிழ்நாடு அரசு மதுரையின் பெருமையை காக்கும் விதமாக அது பாதுகாக்கப்பட்ட தொல்லியல் சின்னங்களாக அறிவித்து பாதுகாக்க வேண்டும், கெஜெட்டில் வெளியிடணும் என்ற கோரிக்கையை வைக்கிறோம். இன்றைய தினம் நீதிமன்றத்தில் வழக்கு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்கப்பட்டு தமிழக அரசின் சார்பில் உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர்கள், உயர்நீதிமன்ற தமிழக அரசின் மூத்த வழக்கறிஞர்களெல்லாம் ஆஜராகி மதியம் மூன்று மணிக்கு விசாரணை என்பது தீர்ப்பு என்பது ஒத்திவைக்கப்பட்டு இருக்கிறது. வெள்ளிக்கிழமை ஏற்கனவே உள்ள ரிட் அப்பீல் வழக்கு வருகிறது. இதற்கிடையிலே ஒரு மிகப்பெரிய முக்கிய நிகழ்வாக இன்றைய தினம் இந்திய பாராளுமன்றத்தில் நூற்றி இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு நீதிபதி திரு gr swaminathan அவர்கள் இந்திய அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக, இந்திய அரசியல் சட்டத்தில் உத்தரவாதம் செய்யப்பட்ட மதச்சார்பின்மை நல்லிணக்கத்துக்கு விரோதம் விரோதமாக செயல்படுகிறார், எனவே அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இம்பீச்மெண்ட் தீர்மானத்தை இன்று தமிழக எம்பிக்கள், காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் சமர்ப்பித்திருக்கிறார்கள். இந்த முயற்சி என்பது ஒரு வரலாற்று முயற்சி, வரவேற்கத்தக்கது. மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பின் சார்பிலே இம்பீச்மெண்ட் தீர்மானத்தை நாங்கள் வரவேற்கிறோம். நீதிபதிகள் தங்கள் உறுதிமொழியை மீறக்கூடாது. அவ்வாறு மீறி சித்தாந்த சார்போடு செயல்பட்டால் அவர்கள் மீது பாராளுமன்றம் மூலமாக நடவடிக்கை எடுப்பதான் ஒரே வழி. அந்த வழியை செயல்படுத்தி இருக்கும் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு, குறிப்பாக முன்னெடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் எங்களது கூட்டமைப்பின் சார்பிலே பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே நீதிபதிகள் தங்கள் வரம்பை மீறக்கூடாது, அரசியல் சட்டத்துக்கு உட்படி உட்படுத்துதான் செயல்பட வேண்டும் என்று கோருகிறோம்.